வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய டிபேட்டா மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? அப்பா இஷ்யூ தான். சில நாட்களுக்கு முன்பாக உங்களில் ஒருவன் பதில்கள் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. தலைவர், முதல்வர் இதெல்லாம் தாண்டி இப்ப அப்பான்னு உங்களை வந்து இளைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூப்பிடுறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தலைவர், முதல்வர் இது எல்லாத்த விட இளம் வயதை சேர்ந்தவர்கள் என்னை அப்பா அப்படின்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பேசியிருந்தாரு. இதுக்கு ஒட்டு மொத்தமாக எதிர்கட்சிகள் பார்த்தீங்கன்னா கடும் எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இளைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்க அப்பான்னு கூப்பிட்டாங்க, இது அவங்க மத்தியில திணிக்கிற மாதிரி இருக்கு, அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு இன்ஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. ஜெயலலிதா அவர்களை அம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா பொதுமக்கள் அவங்களே வாலண்டியரா கூப்பிட்டது, யாரும் திணிக்கல. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணை அம்மா அப்படின்னு கூப்பிடுறது வழக்கம். அப்ப முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படிங்கிறது இது மக்கள் மத்தியில திணிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு கருத்துக்கள் நிறைய பகிரப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப சமீபத்தில் கடலூர் போயிருந்தார்ல முதலமைச்சர். அப்ப பாத்தீங்கன்னா முதலமைச்சரை வரவேற்கும் விதமாக திமுகவினர் பெரிய ஒரு பேனரே அடிச்சிருந்தாங்க. என்னன்னா அப்பாவுக்கு வரவேற்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனர் அடிச்சிருந்தாங்க. இப்போ மூணாவதாக என்ன சம்பவம் தெரியுமா? ஒரு ஆப்பை தமிழக அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் பேர் என்ன தெரியுமா? அப்பா, ஏபிபிஏ, அப்பா. இதனுடைய விரிவாக்கம் என்ன தெரியுமா சொல்றாங்க? அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன். அனைத்து அப்படிங்கிறதுல ஏ, பள்ளி அப்படிங்கிறதுல பி, பேரண்ட் அப்படிங்கிறதுல பி, டீச்சர்ஸ்ல இருக்கக்கூடிய டீயை விட்டுறாங்க. விட்டுட்டு அசோசியேஷன் அப்படின்னு இருக்கிற கடைசி அதுல இருக்கக்கூடிய ஏ. அவங்களுக்கு நோக்கம் என்ன? அப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கிலீஷ் எல்லாம் பயன்படுத்தி ஒன்று தமிழ்ல இருக்கணும். தமிழ்ல இருந்தா அனைத்து பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்பு அப்படிங்கிறது தான் அதற்கான விரிவாக்கம். அப்ப ஆ பா பே ஆ கு அப்படின்னு இருக்கும் அந்த ஆப்புடைய பேரு. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னா ஏபிபிடிஏ அப்தா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் அப்பான்னு வர்றதுக்காக அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படிங்கிறத அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து ஒரு ஆப்பை வந்து உருவாக்கியிருக்காரு முதலமைச்சர், லான்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளுடைய கருத்து என்னவா தெரியுமா இருக்கு? மக்கள் மத்தியில திணிக்கிற மாதிரி இருக்கு, மக்கள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, அப்பான்லாம் கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது திமுக பாஜக இடையே டிபேட்டுங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வர இருபத்தி எட்டாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் வருகை தருகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. திமுகவினர் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி முன்னாடியே வந்துருச்சு. திமுக என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருந்தாங்க? மோடி வரும்போது முன்னாடியெல்லாம் கோ பேக் மோடி அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணாங்களே, இந்த வாட்டி கெட் அவுட் மோடி அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னு திமுக பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அண்ணாமலை அதை சுக்குநூறா உடைச்சிட்டாரு. அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா get out stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை உலக அளவில் ட்ரெண்டிங்ல கொண்டு போயிட்டாரு. திமுக ரெண்டு நாள் முக்கி முக்கி மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் பதிவுகள் போட்டிருந்தாங்க. அதை மூணு மணி நேரத்திலே முறியடிச்சு ஒன் மில்லியனை கிராஸ் பண்ணிருச்சு get out Stalin அப்படிங்கிறது. அப்போ இந்த வாட்டி பிரைம் மினிஸ்டர் வரும்போது கெட் அவுட் மோடி அப்படின்னு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணால் உடனுக்குடன் அண்ணாமலை பதிலடி கொடுத்துருவாரு. அன்னைக்கே get out Stalin அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு மறுபடியும் ட்ரெண்ட் ஆனால் கூட ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இப்போ திமுக பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. வேண்டாம், கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனையில் இருப்பதாக செய்திகள் வலம் வருது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கறது இல்லை, நிதி கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே. கொடுத்த நிதியை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறாங்களா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. உதாரணத்துக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குல்ல, நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை இன்னும் நிறை நிறைவேற்றலை அப்படிங்கிறது குறிப்பு. இப்போ பாஜக சொல்றாங்க, நீ இவ்வளவு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு, ஆனால் தொண்ணூறு பர்சன்டேஜ் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்காங்க திமுக தலைவர்கள் அப்படின்னு பாஜக கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நிதி வந்து கொடுக்குது. கோர்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பல முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல முறை வந்து வேதனை அடைஞ்சிருக்காங்க நீதிமன்றம். உதாரணத்துக்கு சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இருக்காங்களே, அவங்க வந்து வேதனையை வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டம் கொள்ளையடிக்கும் திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. பல ஊராட்சி தலைவர்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொள்ளையடிக்கக்கூடிய திட்டமாகவே மாற்றி வச்சிருக்காங்க. ஆனா இதை தடுக்கக்கூடிய, இதை கண்காணிக்கக்கூடிய அதிகாரிகள் பொறுப்பை உணர்ந்து பணிகள் செய்வதில்லை, இந்த விஷயத்தெல்லாம் கண்காணிக்கிறதும் இல்லை. பல ஊராட்சி தலைவர்கள் கொள்ளையடிப்பதையும் ஊழல் செய்வதையுமே நோக்கமாக வைத்துள்ளனர் அப்படின்னு சமீபத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. நூறு சதவீதம் மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதி, அப்போ அதை ப்ராப்பராக பயன்படுத்தணும்ல. இங்கே பிரச்சனையே என்ன அப்படின்னா, கொடுக்கக்கூடிய நிதியை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறது கிடையாது, பல முறைகேடுகள் நடக்குது. அப்போ ஆல்ரெடி அலாகேட் பண்ணக்கூடிய நிதியே ப்ராப்பராக இல்லை. நீங்கள் வந்து பள்ளி கல்வித்துறையிலே பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் போர்டை வந்து மாற்றி டிஜிட்டல் போர்டு வந்து நாலாயிரம் பள்ளிகளுக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஆல்ரெடி நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. நாலாயிரம் பள்ளிகளுக்கு பிளாக் போர்டுக்கு பதிலாக டிஜிட்டல் போர்டு, நாலாயிரம் ஸ்கூல்ஸில் டிஜிட்டல் போர்டு வந்துருச்சா? இங்கே அதற்கான கணக்கு என்ன? பிரச்சனையே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. கொடுக்கக்கூடிய நிதியை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணாமல் மேலும் மேலும் நிதி வேணும், நிதி வேணும், நிதி வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுல தான் இங்கே சிக்கல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.